அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மாசி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீன ராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசி அன்பர்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான அந்த குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார். பத்தாம் இடத்துக்கு தனக்கு ஐந்தாம் இடம், இது சிறப்பான அமைப்பு தான். இன்னொன்னு, இரண்டாம் பாவகத்துல அமர்ந்து தன்னுடைய பாக்கிய பார்வையா அந்த தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையே குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தொழிலில் நல்ல மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிகழும். தொழில் ரீதியா என்ன மாற்றங்கள் இந்த மாதத்துல நிகழ்ந்தாலுமே அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களா தான் இருக்கும். இது வரைக்கும் நல்ல ஒரு வேலை கிடைக்கல, நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வேலை இல்லை, சில பேருக்கு வேலையே இல்லை, சில பேருக்கு கிடைச்ச வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும், வேலை மாறணும் புதிய தொழில் தொடங்கணும் நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம். எதிர்பார்த்த மாதிரி இப்ப நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். பதவி உயர்வு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயம் கிடைக்கும். உங்க உழைப்புக்கான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் இல்லை, உங்களுக்கு போதிய சம்பளம் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல போதிய சம்பளம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி சம்பளத்தோட நல்ல வேலை சிலருக்கு கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கும் இந்த காலகட்டத்துல சாதகமான அமைப்பு உண்டாகும். அதே மாதிரி உங்க வேலைக்கு ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இது வரைக்கும் உங்க வேலையில அழுத்தம், ப்ரெஷர் இருந்தது. மேலதிகாரிகளும் உங்களை புரிஞ்சுக்கல, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் பெருசா கிடைக்கலங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மேலதிகாரிகள் உங்களை புரிஞ்சுப்பாங்க. பத்தாம் அதிபதி வலுப்பெற்று பத்தாம் பாவகமும் பலமா இருக்கும் காரணத்தினால, அதே மாதிரி தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் உச்ச பலம் பெற்று லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினாலையும், ஒன்பதுக்குரியவன் பாக்கியாதிபதியான செவ்வாய் உச்ச பலத்தோட லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த உச்சபலத்தோட செவ்வாய் இருக்கும் இந்த அமைப்பு, அதே மாதிரி குரு பகவானாலையும் செவ்வாயாலையும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு, ப்ரமோஷன் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயம் திருப்திகரமா ப்ரமோஷன் கிடைக்கும். தொழில்ல நல்ல மாற்றம் இருக்கும். தொழில்ல ஒரு சிலருக்கு லாபம் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நிச்சயமா நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இருக்கும் மூன்று கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், புதனால நல்ல லாபம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும்ங்கிறது தான் உண்மை. மூன்றாம் பாவகாதிபதியான அந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால முயற்சி ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும்போது எந்த முயற்சி எடுத்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு நிச்சயமா லாபம் கிடைக்கும். பாக்கிய தந்தை ஸ்தானாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால பூர்வீகத்தின் மூலமா, தந்தை மூலமா இந்த காலகட்டத்துல நிறைய அனுகூலங்கள் உண்டாகும், நல்லது நடக்கும். ஆறுக்குரியவன் பனிரெண்டாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு வழக்கு இருக்கு, பிரச்சனைக்குரிய சில விஷயங்கள் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒரு நிலத்தின் மேலையும் ஒரு இடத்தின் மேலையும் இது வரைக்கும் பிரச்சனைகள் இருக்குன்னா கூட இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளாலேயோ அல்லது உங்களை சார்ந்தவர்களாலேயோ நிச்சயமா உங்களுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். தனம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். உங்க வாக்கு பலிதமாகும். குடும்பத்துல சுப செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டாகும். உங்களுக்கோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ திருமணம் சார்ந்த ஏதாவது ஒரு சுப காரியங்களோ சுப நிகழ்ச்சிகளோ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு இந்த மாதத்துல. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும், இடம் வாங்கணும், பூமி மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சாதகமான பலன்கள் கிடைக்கும். சுகஸ்தானாதிபதியான புதன் பகவான் லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினாலையும், வீட்டுக்கு சுகபோகத்துக்கு காரகனான அந்த சுக்கிர பகவானும் புதனோட சேர்க்கை பெற்றிருக்கிறதுனாலையும், பூமி காரகனான செவ்வாய் பகவானும் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாவே இருக்கு.
நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வங்கி கடன் அப்ளை பண்ண வங்கி கடன் கிடைக்கும். சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்கான அமைப்புகள் சாதகமாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் இந்த மாத துவக்கத்துல உங்க ராசியிலேயே இருக்கும் காரணத்தினால நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமா இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும். என்ன டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த டார்கெட்டை ரீச் பண்ணக்கூடிய விதத்துல நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்துல குழந்தைகளுக்கு கிடைக்கும். ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான சூரிய பகவான் பனிரெண்டாம் பாவகத்துல அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா ஆறாம் பாவகத்தை சிம்ம வீட்டை பார்க்கிறார். அப்போ ஆறாம் இடம் வலுப்பெறுது. அப்ப ஆறாம் இடம் வலுப்பெறும். அதனால ஆறாம் இடம் வலுப்பெறும் காரணத்தினால கடன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும். உங்க கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்கக்கூடாதுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. அதே மாதிரி வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் எதுலையும் போகாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ருணரோக சத்ருஸ்தானமான ஏழாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். புதனுடைய வீட்டுல, புத்திகாரகனான புதனுடைய வீட்டுல ஞானகாரகனான கேது பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. கணவன் மனைவியா இருக்கவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்துக்கணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா களத்திரஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருதோ இல்லையோ, ஆனா அந்நிய நபர்களின் தலையீடு காரணமா குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்க குடும்ப விஷயத்துல அந்நிய நபர்களுடைய தலையீட்டை அனுமதிக்காதீங்க. மத்தவங்க குடும்ப விஷயத்துல நீங்களும் தலையிடாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால நீங்க சொந்த ஊரை விட்டு வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கு. தொழில் ரீதியாவோ வேலை ரீதியாவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு சாதகமாகும். வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு சாதகமாகும். கணினி சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அல்லது ஏற்றுமதி இறக்குமதி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கணிசமான லாபம் காணக்கூடிய அமைப்பு, அதன் மூலமா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாதகமாகும். பாக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் உச்சபலத்தோடு இருக்கார். ஏதாவது ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். தன வருமானத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்துல தீரும். இதுவரைக்கும் வலி வேதனைகள், வழக்குகள், பிரச்சனைகள், தொந்தரவுகள் இருந்ததுன்னா அதுல இருந்து வெளியில வரக்கூடிய, அதில் வெற்றி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். தந்தை மூலமா ஏதாவது ஒரு ரூபத்துல நல்லது நடக்கக்கூடிய தன்மை உண்டாகும். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகள் மூலமா கௌரவத்தையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய அமைப்பு உண்டாகும். வங்கியில பணியாற்றக்கூடியவங்க, சட்டம் மற்றும் நீதித்துறைகள்ல இருக்கவங்க, சொல்லிக் கொடுத்தல், போதனை பண்றது இது மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கு தன்னுடைய அறிவை புத்திய வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு நிறைய நற்பலன்கள், அனுகூலங்கள், ஏற்றங்கள் கிடைக்கும். சுக்கிரன் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால கலை மற்றும் கலைத்துறையில இருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்பர்களுக்கு அனுகூல வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு மற்றும் அரசு தேர்வு எழுதுறவங்களுக்கும் அரசு தேர்வு எழுதி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் திடீர்னு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத மாற்றங்கள் அரசு சார்ந்த விஷயத்துல இருக்கவங்களுக்கு நிச்சயம் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெயரையும் புகழையும் அதிகாரத்தையும் இந்த காலகட்டத்துல கொடுக்கும். செவ்வாய் லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால கட்டிடம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வெளிநாடு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், நிலம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், இது மாதிரி செவ்வாய் காரகத்துவம் வரக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கும், விளையாட்டு சார்ந்த தொழில்ல இருக்கவங்களுக்கும் நல்ல மேன்மை காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் இந்த மாதத்துல. இந்த மாசி மாதம் சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு, உங்க ராசிநாதனான குரு பகவான ஒவ்வொரு வியாழக்கிழமை தினத்திலையும் சென்று வழிபாடு செய்யும் போது நல்லது நடக்கும். அதே மாதிரி வெளியில் செல்லும் போது விநாயக பெருமான வழிபட்டு செல்லும் போது அனைத்து காரியத்திலையும் ஜெயம் உண்டாகும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.